ஒரு நாள் இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து வந்த பிறகு வனாந்தரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அங்கே அவர்களுக்கு தினமும் வானத்திலிருந்து மன்னா அப்பம் மாதிரி விழுந்து சாப்பிட கிடைத்தது. அது ரொம்ப சுவையான உணவு தான். ஆனா சிலர் அலுப்பா, ஐயோ, எப்பவும் மன்னா தானா, எகிப்தில இருந்த மாதிரி இறைச்சி, மீன், வெங்காயம் கிடைக்கல நு புலம்ப ஆரம்பிச்சாங்க. மோசேக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அவங்க தேவனிடம் ஜெபம் பண்ணினார். அப்போ தேவன் சொல்லினார், சரி, அவர்களுக்கு இறைச்சி தர்றேன். அதுக்கப்புறம் தேவன் ஒரு பெரிய காற்றை அனுப்பினார். அந்த காற்று கடலிலிருந்து குவாயில், ஒரு பறவை வகை, சின்ன சின்ன குருவி மாதிரி பறவைகளை கூட்டமாக கொண்டு வந்து முகாமிலே எல்லாம் குவிய வைச்சது. மக்கள் சந்தோஷமா, வாவ், இறைச்சி வந்துடுச்சு னு எல்லாரும் சேகரிச்சாங்க. சிலர் நிறைய சேமிச்சுக்கிட்டாங்க. ஆனா அவங்க ஆசையா தேவனை மறந்து திடுக்கிட்டு மிகுந்த பேராசையா சாப்பிட்டாங்க. அப்போ தேவன் கோபம் கொண்டு ஒரு பிளேக், பெரிய நோய் அனுப்பினார். அந்த நோயால் பலர் அங்கேயே உயிரிழந்தாங்க. அந்த இடத்துக்கு கிப்ரோத் ஹத்தாவா, கிப்ரோத் ஹத்தாவா அப்படின்னு பேர் வைச்சாங்க. அதுக்கு அர்த்தம் ஆசை கொண்டவர்களின் கல்லறை னு. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தேவன் எப்பவும் நமக்கு தேவையானதை கொடுக்கிறார். ஆனா பேராசை பிடிக்கக்கூடாது. தேவன் கொடுக்கும் ஆசீர்வாதத்துக்காக நன்றி சொல்லணும்.